நம்மை அழிக்கும் சுபாவங்கள். நடிப்பது சுபாவமாக மாறுதல். சுமார் 80% மக்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்றபடி நடித்து அந்த நடிப்பு சுபாவமாக மாறுகிறது. 21 நாட்கள் தொடர்பாக நடித்தால் அது சுபாவமாக மாறிவிடும். பயனுள்ள காரியத்துக்கும் பலனற்ற காரியத்துக்கும் நடிப்பார்கள். மனிதர்கள் பொதுவாக சமூகத்தில் ஒரு கூட்டத்தில் பங்கு கொள்ளும்போது தனது கொடிய சுபாவங்களை அடக்கி மூலையினுள் வைத்துவிட்டு தன்னை நல்லவர் என்று பிறர் நினைக்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணங்களில் ஒவ்வொரு செயல்களிலும் நன்றாக நடித்து முயற்சி செய்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதில் அதிகமாக நடிப்பவர்கள் நல்லவர்களாக கருதப்படுகிறார்கள். நடிக்கத் தெரியாதவர்களும் சுமாராக நடிப்பவர்களும் கெட்டவர்களாக கருதப்படுகிறார்கள். நீங்கள் தனியாக இருக்கும் பொழுது எதை யோசனை செய்து செயல்படுகிறீர்களோ அதுதான் ஒரிஜினல் நீங்கள். அது யாருக்கும் தெரியாது. ஆனால் பிறர் முன் அதை மறைத்துவிட்டு நல்லவர்களாக நடிக்கிறோம், மாறி மாறி நடிக்கிறோம். சிறுவயது முதல் இவ்வாறு நடித்து சுபாவமாக மாறி எங்கு எப்படி பழக வேண்டும் என்று தானாகவே செயல்படும் தன்மை உருவாகிறது. இப்படி எண்ணில் அடங்காத சுபாவங்கள் நடிப்பின் மூலம் உருவாகிறது. இது சிறுபருவம் முதற்கொண்டு ஆரம்பிக்கிறது. இந்த உலகில் பார்த்து கேட்டு ருசித்து உணர்ந்து நுகர்ந்து எல்லாவற்றையும் தானாக கற்றுக்கொள்கிறார்கள். எது எங்கு செயல்படுத்த வேண்டும் என்று பகுத்தறிவு சொல்லும். இது ஒரு சிலருக்கு ஒருங்கே செயல்படாமல் இருக்கும்போதுதான் இவருடைய தனிக்குணம் வெளிப்படையாக தெரிந்து அவரை தப்பாக நினைப்பார்கள். ஒருவரை தப்பாக நினைப்பவர்கள் அதைவிட தப்பானவர்கள் என்பதை மறக்கக்கூடாது. ஒரு சிறந்த மனநிலை ஆராய்ச்சியை உங்களுக்கு புலனாக்குகிறேன். மற்றவர்களைப் பற்றி அவர்களுடைய சுபாவம் எப்படி என்று ஆராய வேண்டிய தேவையில்லை. உங்கள் சுபாவம் ஒவ்வொரு வயதுக்கேற்ப எப்படி இருந்ததோ அதே போலதான் உலகில் உள்ள எல்லா மானிடருக்கும் இருக்கும். நீங்கள் என்னென்ன யோசனை செய்து செயலாற்றி இருப்பீர்களோ அதுவே மற்றவர்களும் செயலாற்றுவார்கள். இது பொது மனநிலை. செயலாற்றும் வழிகள் சற்று மாறி இருக்குமே ஒழிய செயல்கள் ஒன்றுதான். ஒரு செயலை அடைய புது புது வழிகளை உருவாக்குவார்கள். செயல்கள் எல்லாம் ஒன்றுதான். இதற்கு முன் இருந்தவர்கள் என்ன செய்தார்களோ அதுவே நாமும் செய்கிறோம். நமக்கு பின்னும் இருப்பவர்கள் இதைத்தான் செய்வார்கள். இது மனித வாழ்வின் இயற்கையான மனநிலை. இதில் சிறப்பாக நடிப்பவர்களுக்கு நல்ல பெயரும் குறைவாக நடிப்பவருக்கு கெட்ட பெயரும் வரும். மனிதனின் அந்தரங்கத்தில் இருக்கிற மனநிலையை யாராலும் அவ்வளவு எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. பிறர் நம்மை பற்றி உயர்வாக நினைக்க வேண்டும் என்று கருதி அந்தரங்கத்தில் அல்லது ஆழ்மனதில் தனக்கு சொந்தமான சிந்தனைகளையும் செயல்களையும் கருத்துக்களையும் மறைத்து அந்த அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு மாற்றி அமைத்து பழகுவது. தமிழ்நாட்டில் சிறந்த நடிகர் சிவாஜி கணேசன் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவரை விட மற்ற யாவரும் சிறந்த நடிகர்கள் நடிகைகள் என்று ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏன் என்றால் அவர்கள் நடிப்பேதான் வாழ்க்கையாக மாறியிருப்பதை உணராமல் இருக்கிறார்கள். நடிப்பு நிஜ வாழ்க்கையில் சுபாவமாக மாறினதால் நடிப்பு எது சுபாவம் எது என்று பிரித்து அறிய முடியாத தன்மையாகின்றது. சுமார் 20% மக்கள் உள்ளது உள்ளபடியே நடித்து பழகுவார்கள்.
இவர்கள் மிக சாமர்த்தியம் உள்ளவர்கள். பாதி நடிப்பு பாதி உண்மை. தனது கொடிய சுபாவங்களை அடக்கி பிறரிடம் நல்ல பெயர் எடுப்பார்கள். நடிப்பும் உண்டு. ஆனால் வெளிப்படையாக நேர்மை, நியாயம் போன்றவற்றை கையாளுவார்கள். அகத்தில் ஒன்று புறத்தில் ஒன்று என்று இல்லாமல் எல்லோரிடமும் உண்மையாக பழகுவது போல் நடிப்பார்கள். இவர்களுக்கு நடிக்கத் தெரியாது என்று நடிப்பார்கள். உள்ளது உள்ளபடியே சொல்லுவார்கள். பிறர் மீது நம்பிக்கை வைப்பார்கள். உத்தமன், நேர்மையானவர், சுத்தமானவர், நியாயஸ்தன், நீதிக்கு தலை வணங்குபவர், எதையும் தட்டி கேட்பார் என்று அழைக்கப்படுவார்கள். நிஜமாக பழகுவார்கள். இவர்கள் நியாயம் பேசுவதால் ஸ்தாபனங்களில், தொழில் கூடங்களிலும், குடும்பங்களிலும் இவரை எல்லோரும் பகைப்பார்கள். இவர்கள் உள்ளது உள்ளபடியே பேசுவார்கள். இந்த சுபாவம் இருப்பவரை சமூகத்தில் நம்புவார்கள். பிறர் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பார்கள். பிறர் இவர்களை நம்புவதாலேயே பிறர் மீது நம்பிக்கையாக இருப்பார்கள். பிறர் இவர்களை நம்புவதற்காக நம்பிக்கையாக இருப்பார்கள். யாரையும் இவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என்று பிறரால் நினைக்கப்படுவதால் ஏமாற்ற மாட்டார்கள். யாருக்கும் தெரியாமல் தன்னையும் பிறரையும் ஏமாற்றுவார்கள். இவ்வுலகில் எல்லோரும் ஒன்று போலதான் இருக்கிறோம். இது இறைவனின் படைப்பு. ஒரு மனிதனுக்குள் எல்லா சுபாவங்களும் காணப்படும். ஒன்று கூடி ஒன்று குறைந்து காணப்படும். ஆனால் எல்லா சுபாவங்களும் கண்டிப்பாக இருக்கும். இந்த சுபாவங்கள் அவரவர் வாழும் சூழ்நிலைக்கேற்றவாறு இயல்பாக இயங்கும். உண்மையாக நடித்தாலும் உண்மையாகாது, பொய்யாக நடித்தாலும் பொய்யாகாது. எது எப்படியோ மனிதன் ஒவ்வொரு நிமிடமும் எது முக்கியமாக தெரிகிறதோ அதற்கேற்றவாறு தன்னை தயார்படுத்துகிறான், நினைக்கிறான், செயல்படுகிறான்.